நம்ம yamaha கம்பெனி நடத்தின கார்னிவல் ஃபங்க்ஷனை பத்தி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. ஒண்ணுல நம்ம என்னென்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, அந்த அவுட்டர் சைடுல என்னென்னலாம் பண்ணிருந்தாங்க, திருவிழா செட்டப் எல்லாம் எப்படி பண்ணிருந்தாங்கன்னு பார்த்தோம். அதை விட அதோட உள்ள சூப்பரா பண்ணிருந்தாங்க. ஸ்டேஜா இருக்கட்டும், லைட்டா இருக்கட்டும், டிஜேவா இருக்கட்டும், சும்மா அடிச்சு துவம்சம் பண்ணிருந்தாங்க. ஒரு எட்டு மணி நேரம் அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா நமக்கு எவ்வளவு போர் அடிக்குமோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த போர் இல்லாத லெவலுக்கு அந்த அளவுக்கு பண்ணிருந்தாங்க. வெளியில திருவிழா செட்டப்பா இருக்கட்டும், உள்ள விஜய் டிவி வந்து வந்து பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், வேற லெவல்ல பண்ணிருந்தாங்க. விஜய் டிவி பர்ஃபார்மன்ஸ் இல்லாம yamaha எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் பாட்டு டான்ஸ் அப்படின்ட்டு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்காத ஒண்ணு. அங்கிட்டு போனோம்னா சாப்பாடு அதுல கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம சாப்பாடை சும்மா வேற லெவல்ல பண்ணி வச்சிருந்தாங்க. எனக்கெல்லாம் எதை சாப்பிடுறதுன்னு தெரியல. நான்லாம் இந்த அண்ணன் சொன்னோன்னா முத நாள்ல இருந்து சாப்பிடாம இருந்தேன். ஆனா அங்க போய் பார்த்தா எதை சாப்பிடுறது எதை விடுறதுன்னு தெரியாம நான்லாம் திணறி போயிட்டோம். நீங்க ஒர்க் பண்ற கமெண்ட்ல இது மாதிரி எதனா ஃபங்க்ஷன் பண்ணிருக்காங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.